வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, தினமலர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஆர்டிக்கலை வந்து எழுதியிருக்காங்க. அந்த ஆர்டிக்கல்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதிமுகவுடைய கூட்டணியில பாமக தேமுதிக சேரப்போறது கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு செய்தியை வெளியிட்டிருக்காங்க தினமலர். சமீபத்துல அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் அவர்கள் ராமதாஸ் அவர்களை சந்திச்சாரு. உடனே அதிமுகவுடைய கூட்டணியில பாமக கிட்டத்தட்ட சேரப்போறது உறுதியாயிருச்சு அப்படிங்கிற தகவல் சோசியல் மீடியால வைரலா ஷேர் ஆனிச்சு. அப்ப கொஞ்ச நேரத்திலேயே அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு அறிக்கை விட்டாரு. அந்த அறிக்கையில அதிமுகவுடைய கூட்டணியில பாமக சேரப்போகுது, சேர்ந்துருச்சு அப்படின்னு வதந்தியை யாரும் பரப்ப வேண்டாம். சி வி சண்முகம் அவர்கள் ராமதாஸ் அவர்களை சந்திச்சது மரியாதை நிமித்தமான சந்திப்பு மட்டும்தான், அரசியல் பேசப்படலை அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உடனடியாக அந்த செய்திக்கு மறுப்பை வந்து தெரிவிச்சாரு. அப்ப ஒரு டவுட் இருந்துச்சு, அதிமுகவுடைய அலையன்ஸ்ல பாமக சேர மாட்டாங்களோ, பாஜகவுடைய கூட்டணியில தான் சேருவாங்களோ அப்படிங்கிற டவுட் இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தினமலர் வந்து இல்ல இல்ல அதிமுகவுடைய கூட்டணியில தான் பாமக சேர்றது உறுதியாயிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேமுதிகவும் அதிமுகவுடைய கூட்டணியில தான் சேர போறது உறுதியாயிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாமக எடுத்துக்கலாம். பாமக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுகவுடைய அலையன்ஸ்ல தான் பாமக இருந்தாங்க. அப்ப ஏழு பாராளுமன்ற தொகுதி ஒரு ராஜ்யசபா சீட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையின் போது அதிமுக கேரண்டி வந்து கொடுத்தாங்க. தேமுதிகவும் அப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் நாலு பாராளுமன்ற தொகுதி ஒரு ராஜ்யசபா சீட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையின் போது தேமுதிக கிட்டையும் அதிமுக சொன்னாங்க. இப்ப இந்த முறை அந்த தொகுதி பங்கீடுகள் குறித்த அந்த பேச்சுவார்த்தையில அதிமுக என்ன கேரண்டி கொடுத்திருக்காங்க அப்படின்னா, ஆறு பாராளுமன்ற தொகுதியை வந்து பாமகவுக்கும் ஒரு ராஜ்யசபா எம்பி பதவியும் நாங்க தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக சொன்னதாகவும், தேமுதிக கிட்ட மூன்று பாராளுமன்ற தொகுதியில நீங்க வந்து போட்டிட்டுக்கோங்க, ஒரு ராஜ்யசபா எம்பி பதவியை நாங்க தரோம் அப்படின்னு தேமுதிக கிட்டையும் அதிமுக வந்து கேரண்டி வந்து கொடுத்திருக்காங்க. இந்த கேரண்டி கிட்டத்தட்ட வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க, பாமகவும் தேமுதிகவும் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அதனால அதிமுகவுடைய அலையன்ஸ்ல தான் பாமக தேமுதிக இருக்க போகுது அப்படிங்கிற செய்திகள் தான் இப்ப சமூக வலைதளத்துல வலம் வந்துட்டு இருக்கு. இன்னும் அபிஷியலா பாமகவும் தேமுதிகவும் எந்த ஒரு அறிவிப்பையும் வெளியிடல. என்ன அறிவிக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ தினமலருடைய ஆர்டிக்கல்ல ஒரு வரியை வந்து தினமலர் குறிப்பிட்டிருந்தாங்க. என்னன்னா, அண்ணாமலையுடைய அபார வளர்ச்சி காரணமாகவும் பாமக பாஜகவுடனான கூட்டணியில வருவதற்கு விருப்பம் தெரிவிக்க மாட்டேது அப்படின்னு ஒரு பாயிண்ட வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக ஆட்சியை வந்து பிடிக்கிறாங்க. அப்ப தமிழகத்துல பாஜக, பாமக, தேமுதிக இவங்க கூட்டணி இருந்துச்சு. மத்தியில பாஜக தேர்ந்தெடுக்கப்பட்டு மத்திய அமைச்சராக பாமகவை சேர்ந்த அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு அந்த போஸ்ட் வந்து வழங்கப்படலை அப்படிங்கிற வருத்தம் பாஜக மீது பாமகக்கு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது, ராமதாஸ் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்படாம இருக்கிறது, அறிவிக்கப்படாம இருக்கிறது வருத்தம் அளிக்கிறது அப்படின்னு ராமதாஸ் அவர்கள், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்னாரு. சோ இதுவும் பாஜக உடனான கூட்டணியில பாமக சேராம இருக்கிறதுக்கு, தயக்கத்தோடு இருப்பதற்கு இதுவும் ஒரு காரணமாக வந்து சொல்லப்படுது. அப்ப ஒண்ணு, அண்ணாமலையுடைய அபார வளர்ச்சி காரணமாக பாமக பாஜகவோடு சேர மறுக்கிறாங்க அப்படிங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த பத்து வருடத்துல மத்திய அமைச்சரவையில கேபினட்ல அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு இடம் வழங்கப்படலை அப்படிங்கிறது பாஜக மீது பாமகவுக்கு இருக்கக்கூடிய வருத்தம் ரெண்டு. மூணாவது, ராமதாஸ் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது அறிவிக்கப்படலை அப்படிங்கிறது மூணு. இந்த மூணு வருத்தம் வந்து பாமகவுக்கு இருக்கு. அதனாலதான் அவங்க வந்து பாஜக உடனான கூட்டணியில சேரலை அப்படின்னு சொல்லிட்டு தினமலர் சொல்லியிருக்காங்க. தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் தேமுதிக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் நாலு பாராளுமன்ற தொகுதியை அதிமுக கூட்டணி சார்பாக போட்டிட்டாங்க. இந்த முறை மூணு பிளஸ் ராஜ்யசபா எம்பி பதவி நாலு. ஸோ அதுல வந்து போட்டியிடுவதற்கு சம்மதம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, ராஜ்யசபா எம்பி பதவி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து தேமுதிகக்கு தேமுதிகவை சேர்ந்த யாரும் ராஜ்யசபா எம்பி ஆகல. சுதீஷ் அவர்களை எம்பி ஆக்குறதுக்கு தேமுதிக வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனா அதிமுகவும் கொடுக்கல, பாஜகவும் கொடுக்கல. பாஜக ஏன் கொடுக்கல அப்படிங்கிற வருத்தம் வந்து தேமுதிகக்கு இருக்கு. அதனாலதான் தேமுதிக வந்து பாஜக உடனான கூட்டணியில சேர்வதற்கு தயக்கம் காட்டுறாங்க அப்படின்னு தினமலர் சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி பொதுவா பொதுமக்கள் மத்தியில நம்ம கேட்கும்போது அவங்க சொல்லக்கூடிய பார்வையில என்ன இருக்கு அப்படின்னா, இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலு எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக, பாமக, தேமுதிக இவங்க ஒன்றாக சேர்ந்து தேர்தலில் வந்து போட்டியிடுறாங்க. பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளை தேசிய ஜனநாயக கூட்டணி அப்பவே வாங்கியிருந்தாங்க. ஏன் அப்புறம் எதுக்காக இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த கூட்டணி வந்து சேர மாட்டேது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்த நிலைமை வேற, இப்ப இருக்கக்கூடிய நிலைமை வேற. ரெண்டாயிரத்தி பதினாலுல இந்த தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தமிழகத்துல யாரு கிட்டத்தட்ட தலைமை தாங்கினது அப்படின்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அப்ப தேமுதிக உடைய ரேஞ்சு, அப்ப தேமுதிக உடைய அந்த வலிமையெல்லாம் வேற. இப்ப தேமுதிக மிகவும் பலவீனமாக வந்து இருக்கு. அப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல தேமுதிக வந்து ஸ்ட்ராங்கா இருந்ததுனால பாஜக வந்து தமிழகத்துல பெரிய ஒரு பவர்ல இல்ல, பெரிய ஒரு பலமாக இல்ல. தேமுதிக தலைமையில நம்ம வந்து கூட்டணியில வந்து சேர்ந்துக்கலாம் அப்படின்னு பாமகவும் முடிவு எடுத்துட்டாங்க. ஆனா இப்ப பாத்தீங்க அப்படின்னா பாஜக தமிழகத்துல கொஞ்சம் வலிமையான கட்சியாக வந்து மாறி இருக்கு. இப்ப தமிழகத்துல பாஜகவுடைய பேச்சு இல்லாம தமிழக பாலிடிக்ஸே நடக்கிறது இல்ல. திமுகவுடைய ஒரு பொதுக்குழுவா இருக்கட்டும், திமுகவுடைய மீட்டிங்னாலும் இருபத்தி நாலு மணி நேரமும் பாஜகவை தான் திட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்ப அதிமுகவும் அந்த லிஸ்ட்ல வந்து சேர்ந்திருக்காங்க. அதிமுகவும் பாஜகவை கடுமையாக விமர்சனம் பண்ணக்கூடிய இடத்துக்கு வந்திருக்காங்க. அதனால பாஜக தான் இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனா இருக்கு. அது மட்டும் இல்லாம தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அரசியலுக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் ஆகுது. இந்த மூணு வருஷத்திலேயே மிகப்பெரிய ஒரு பாப்புலாரிட்டி, மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை தன் பின்னாடி வந்து annamalai வந்து திரட்டி இருக்காரு. அதனால annamalai க்கு ஒரு தனிப்பட்ட பாப்புலாரிட்டி தமிழக அரசியல்ல வந்து இருக்கு. அப்ப தேமுதிகக்கு என்ன அப்படின்னா, நம்ம ஒரு காலத்துல அப்படி இருந்தோம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா நம்ம பாஜக தலைமையிலான அணியில வந்து சேரணும், அது எப்படி அப்படிங்கிற ஒரு ஈகோ பிரச்சனை. பாமகவுக்கும் அதான் ஈகோ பிரச்சனை. கட்சி ஆரம்பிச்சு முப்பத்தி நாலு வருஷம் ஆச்சு. முப்பத்தி நாலு வருஷமா நம்மளால தமிழகத்துல எந்த ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியல. நேத்து வந்த ஒரு மூணு வருஷம் மூணு வருஷத்துல annamalai தமிழக அரசியல்ல ஒரு பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காரு அப்படிங்கிற ஒரு ஈகோ பாமகவுக்கு இருக்கு. அப்ப வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் பாஜக தலைமையிலான அணியில தேமுதிக, பாமக இவங்கெல்லாம் சேர்ந்தாங்க அப்படின்னா ஓட் பர்சன்டேஜ் ஒரு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் தாண்டுது அப்படின்னா முழுக்க முழுக்க அது பாஜகவுக்கு கிடைத்த வெற்றியாக தான் பார்க்கப்படும். ஏன்னா இன்னைக்கு தமிழகத்துல பாஜக தான் ஸ்ட்ராங்கா இருக்கு, பாமக தேமுதிக கம்பேர் பண்ணும் போது. அப்ப எதுக்காக நம்ம வந்து பாஜகவுக்கு பேரை வாங்கி கொடுக்கணும், எதுக்காக அந்த பேரு பாஜக வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு மேல தாண்டிடுச்சு அப்படின்னா அது டைரக்டா annamalai க்கு கிடைத்த வெற்றியாக வந்து பார்க்கப்படும். ஏன்னா அவர் தான் பாத யாத்திரை எல்லாம் போய்க்கு இருக்காரு. அப்ப நம்ம கூட்டணியில சேர்ந்து எதுக்காக annamalai க்கு இன்னும் மேலும் ஒரு பாப்புலாரிட்டியை வாங்கி கொடுக்கணும், புகழை வாங்கி கொடுக்கணும்? அப்ப எப்போதும் போல நம்ம தான் மாத்தி மாத்தி திராவிட கட்சிகளோட கூட்டணி வந்து வைக்கிறோம்ல அப்படின்னு சொல்லிட்டு பாமக அதிமுகவோட சேர்வதற்கு கிட்டத்தட்ட வந்து ஆசைப்பட்டிருக்கலாம். தேமுதிகவும் ஒரு காலத்துல நம்ம தான் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமையா இருந்தோம், இப்ப நம்ம பாஜக தலைமைக்கு கீழே வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈகோ பிரச்சனை தேமுதிகவுக்கு இருக்கலாம். அப்ப அதிமுக அலையன்ஸ்ல பாமக தேமுதிக போறாங்க அப்படின்னா அது annamalai யுடைய தனிப்பட்ட வளர்ச்சி காரணமாக தான் இந்த முடிவை அவங்க எடுக்கிறாங்க அப்படிங்கிறது நிறைய பேருடைய கருத்தா இருக்கு. என்னுடைய பார்வையும் அதுதான். பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாஜகவுடைய மாநில துணைத் தலைவர் கே பி ராமலிங்கம் என்ன சொல்றாருன்னா இன்னைக்கு சொல்லியிருக்காரு, முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதியிலையும் தாமரை சின்னத்துல தான் போட்டியிடணும் அப்படிங்கிறது தொண்டர்களுடைய விருப்பமா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அப்ப பாஜக வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் எந்த கூட்டணியிலும் இல்லாம எந்த கட்சியோடும் கூட்டணி அமைக்காம தனித்து போட்டியிட்டாங்க அப்படின்னா டெஃபினட்டா ஒரு பத்து பர்சன்டேஜுக்கு மேல வாக்குகள் கிடைக்கும். பத்து பர்சன்டேஜ் தமிழகத்துல பாஜகவுக்கு தனித்து கிடைக்குது அப்படிங்கிறதுலாம் பெரிய ரெக்கார்டு. ஏன்னா ரெண்டு பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜ் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு தான் திராவிட கட்சிகள் பாஜகவை இவ்வளவு நாள் லேபிள் ஒட்டி வச்சிருந்தாங்க. நாங்க ரெண்டு பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜ் கட்சி கிடையாது, நோட்டாவோடு போட்டி போடக்கூடிய கட்சி கிடையாது, டபுள் டிஜிட்ல வாக்கு வங்கி இருக்கக்கூடிய கட்சி அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ப்ரூவ் பண்றதுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்பாகவும் அது அமையும். தனித்து போட்டிட்டாங்கன்னா டெஃபினட்டா தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிற கட்சிகள் வாயை பொளக்கிற மாதிரி தான் பாஜக வந்து வாக்குகளை வாங்கும் அப்படிங்கிறது கள நிலவரமாக இருக்கு. உங்களுடைய பார்வை என்ன? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.